நமஸ்காரம், என் பேர் ஸ்வேதா. நான் சாதனா பாதாவில் இருக்கேன். ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு சாதனா பாதாக்கு வந்து. சாதனா பாதா, தியானலிங்கா, அப்புறம் தேவி டெம்பிள், அக்ஷயா, இதை தவிர வேறு எனக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டும் தெரியாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி தான் சேவா மேளா அப்படிங்கிறத ஒன்று போட்டிருக்காங்க. நம்ம எயிட்டி டு நைன்டி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் உள்ளே இருக்கான்னு எனக்கும் தெரியல. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கிறது கோஷாலா. இவர் ரொம்ப அழகாக ரொம்ப பெருசாக இருக்கார். இவர் பேர் வந்து போலா அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டையெல்லாம் போட்டு நம்ம சிவனோட வாகனமாக வாகனமாக இருக்கார். இவர் நந்தி. போது இவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்புறம் டென்ஷன் ஆயிடுவார் போல். நம்ம உள்ளே போகலாம். சுண்டலும் ஜூஸும் கொடுக்குறாங்க. நம்ம வந்து அப்புறம் வந்து சாப்பிட்டுப்போம். இப்போ எனக்கும் பசி இல்லை, நம்ம அப்புறம் வருவோம். இந்த கோலமெல்லாம் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. நானே இந்த மாதிரி கோலம்லாம் வெளியே பார்த்ததில்ல அவ்வளோக்கா. அப்புறம் இந்த டெக்கரேஷன் பார்க்க கல்யாண வீட்டு டெக்கரேஷன் மாதிரி இருக்குது. அட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. முன்னாடியே சேவா மேளா பற்றி என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது வந்து சம்ஸ்கிருதி, என்னோட டிபார்ட்மெண்ட். இதில் இது வந்து பிக்ஷா ஹால். பிக்ஷா ஹாலில் மெயின் வந்து கீழே உட்காந்து சாப்பிட்றது தான், அதுதான் இங்கே மெயின். இதில் வந்து யோகா செய்கிற இடம். ரொம்ப அழகாக அந்த சேவா மேளா அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருக்க டைட்டிலே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாலு ட்ரீ கேருன்னு போட்டிருக்காங்க. நமஸ்காரம் அண்ணா. Yeah,
You need to pick any.
which of these trees gives oxygen at night? Banyan or neem? Banyan Anna. Yeah, thank you. அடுத்த ஸ்டால் சேவ் சாயில், ரொம்ப முக்கியமானது காவேரி காலிங். இதில் தான் சத்குரு வந்து ஹண்ட்ரட் டேஸ் பைக் ட்ராவலே போய் எல்லா கண்ட்ரீஸ்லேயும் போய் சேவ் சாயில் பற்றி பேசிட்டு வந்திருக்காரு. நமஸ்காரம் அக்கா. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நல்லா சார்ட்டில் கலர்ஃபுல்லாக மண்புழுலாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் ஒன் லேக் சப்ஸ்கிரைப்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஒரே கலர் கலராக இந்த ஸ்டால் இருக்குது. ஓ, எலக்ட்ரிக்கல் ஸ்டால், அதான் அவங்க கலர் கலராக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கூட்டமாகவும் இருக்குது. நம்ம நெ ரொம்ப கூட்டமாக இருக்காதுன்னு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வரும். நமஸ்காரம் அண்ணா.
இந்த டிபார்ட்மெண்ட் ஐபிசி டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வந்து பில்லர் வந்து பதிமூணு நாள் ரெப்ரசன்ட் பண்ணுது.
ஓகே
பதிமூணு நாள் முதல்ல ஈஷாவில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடந்த மொதல் ப்ரோக்ராம்ஸ் வந்து பதிமூணு நாளுக்கான ப்ரோக்ராம்.
ஓகே
அதுக்கப்புறம் அது வந்து ஏழு நாள் ப்ரோக்ராமாக மாறுச்சு.
ஓகே,
அதுக்கு மேலே நாலு நாள் ப்ரோக்ராமாக மாறுச்சு. அதுக்கப்புறம் பன்னெண்டு நிமிஷமாக ஈஷா கிரியா அப்படின்னு சொல்லிட்டு சத்குரு ஆப்பில் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு, மெடிடேஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ வந்து ரீசெண்டாக மிராக்கிள் ஆஃப் மைண்ட் அப்படின்னு ஏழு நிமிஷம் கூட தியானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சரி.
ஸோ அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணவர் தான் பாண்டியா அண்ணா. அவர் அங்கே இருக்கார்.
ஓ, அதனால தான் பாண்டியன்னு பேர் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், பாண்டியா அண்ணா.
இதென்னா
இதெல்லாம் என்னதுன்னா, முதல்ல வந்து சத்குரு சாமுண்டி மலையில் வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தார். தியானம் பண்ணிட்டு அவர் பைக்கில் வராரு.
ம்
வந்து கோயம்புத்தூரில் வந்து கிளாஸஸ் நடத்துகிறார், ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறாரு.
ஓகே.
நடத்திட்டு இதுதான் முதல் முதல் நடந்த கைவேலை குட்டி.
ஓ ஓகே,
இங்கே தான் வச்சு ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தியானலிங்கம் உருவாகுது. தியானலிங்கம் இதெல்லாம் இவர் வந்து தனியாகவே நடத்திட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டிபார்ட்மெண்ட் ஃபார்ம் ஆகுது. அது பேர் தான் ஐபிசி. சத்குருவோட கைடன்ஸில் மொதல் department in Isha.
Okay
With the help of technology, advancement of technology, நாங்கள் கொண்டு போய் உலகத்துக்கு வந்து சத்குரு விஷன் சேர்க்குறோம்.
okay
அங்கே வேவ் ஆஃப் பிளிஸ் நடக்குது.
ஆ
இது வந்து கேம்ஸ், ஒரு ஆறு விதமான கேம்ஸ் இருக்குது. நீங்கள் இதை ஸ்பின் the wheel பண்ணிங்கன்னா, ஒரு தடவை ஸ்பின் பண்ணிங்கன்னா எங்கே நிற்குதோ அந்த கேம் நீங்கள் ஆடலாம்க்கா.
ஓகே. இப்போ பண்ணட்டா?
பண்ணுங்க.
என்ன டக்கு நின்றுச்சு,
எஸ் ஆஃப் லக். திரும்ப பண்ணுங்க, ஸ்பீடாக பண்ணுங்கக்கா.
கழட்டுறாதுல்ல?
கிளம்புறது. ஆ கோல்ஃப் அடிக்கீங்க, கோல்ஃப் ஆடுங்க.
நீங்க பிடிச்சி நிறுத்துறீங்க, அதுதானே நிக்கணும்.
என்னதுன்னா, இது வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். First Program inner energy பண்ணுறோம், ஹத்த யோகா.
okay.
கடைசியில் தான் சம்யமா, ஈஷாவோட ஹையஸ்ட் ப்ரோக்ராம் சம்யமா, அங்கே போய் நிற்கிறதுக்காக.
ஓ அப்படி. ஆ. ஓ சரி, இதுக்கு என்ன கிஃப்ட் வச்சிருக்கீங்க இவ்வளோ தூரம் போகிறதுக்கு? லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. நிறைய ஏதோ கப்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. ஐயோ, சத்குரு குருகுலம் கிளாஸ் ஹத்த யோகா பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது ஹத்த யோகாவில். இங்கே வந்து தங்கி அவங்க ஹத்த யோகா கற்றுக்கிட்டு டீச்சர் ட்ரைனிங் பண்ணிட்டு போவாங்க. அதுதான் ஃபுல்லாக உள்ள இருக்குது. என்னோட டிபார்ட்மெண்ட், அதை பற்றி நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது வந்து kalari weapons, traditional art, martial art ட்ரெடிஷ்னலாக வந்து கலரி வெப்பன்ஸ் இது வச்சுருக்கோம். இது வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், எல்லாமே ட்ரெடிஷன் தான். அப்புறம் வந்து டான்ஸ், இதெல்லாமே அவங்க மெயின் சப்ஜெக்டாக கற்றுக்குறாங்க. மியூசிக்கு, கலரி, அப்புறம் வந்து டான்ஸ், இது மூணுமே வந்து அவங்க மெயின் சப்ஜெக்டாக கற்றுக்குறாங்க. அது இல்லாமல் சான்ஸ்கிரிட் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜும் அவங்க கற்றுக்குறாங்க. சித்தா ஆயுர்வேதா அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறாங்க. இது வந்து ஈஷா வித்யா. கிராமத்தில் இருக்க குழந்தைகளுக்கும் நல்லா படிப்பு வேணும்னு சொல்லி ஈஷா மூலிமா சத்குரு ஈஷா வந்து உருவாக்குனது, சத்குரு உருவாக்குனது. அவங்களும் வந்து இந்த மேக்ஸு, சயின்ஸு, கம்ப்யூட்டர் இது எல்லாமே அவங்களும் தெரிஞ்சுக்கணும், ரூரல் சில்ட்ரன்ஸும் இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அது அவர் ஒரு அவர் வந்து உருவாக்குனது தான் இந்த Isha Vidya. Next security department, main department, ஈஷாவோட main டிபார்ட்மெண்ட்டே security தான். அவங்களோட கிளாத் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட். நெக்ஸ்ட் வந்து மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப ஏஸ்தட்டிக்காகவும் வச்சுருக்காங்க, ரொம்ப க்ளீனாகவும் வச்சுருக்காங்க. நான் வந்து இங்கே வந்து ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு. இந்த ஈஷாவில் வந்து ஃபைவ் தௌசண்ட் பீப்புள்ஸ் ப்ளஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான டிசீஸும் இல்லாமல், தொற்று பிரச்சனையும் இல்லாமல் இவங்க தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட். எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, நம்ம அடுத்ததில் போய் பார்ப்போம் வேறு ஏதாவது இருக்கான்னு.
நெக்ஸ்ட் வந்து தேவியை ரொம்ப மங்களகரமாக அழகாக ரெட் கலரில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து அந்த லேம்ப் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த இதில் இந்த சேவா வந்து சிவாங்கா, இது வந்து ஆதியோகி ரதம். அதுக்கப்புறம் கைலாஷ் வாத்தியம் தான் அவங்க மெயினாக இதில் பண்ணுறது. அதோட வாத்தியமெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து செவன்த் ஹில், வெள்ளிங்கிரியோட செவன்த் ஹில், ஏழாவது மலை. இது வந்து தியானலிங்கா. தியானலிங்காவே ரொம்ப அழகு. இவங்க செட் அவுட்லுக் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆதியோகிலேருந்து, அதுக்கப்புறம் அந்த காட்டு கவுகாட், அப்புறம் சூரியகுண்ட், சர்ப்பவாசல் வெளியாக வந்த சூரியகுண்ட் வர்றது, அதுக்கப்புறம் இந்த இன்ஃபர்மேஷன் சென்டர்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைக்கும் தியானலிங்கா வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த தியானலிங்கா இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ள வரையில வந்து அவங்க டார்ச் வச்சு உள்ள தியானலிங்கா தெரியற அளவு வச்சுருக்காங்க. இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட், அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு வந்து ஒரு ஃபுல் சார்ட் இதில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது என்னது பார்த்தீங்களா, வீட்டில் தோரணை வந்து மாந்தலையில் கட்டுவோம். இவங்க ஏதோ புதுசாலாம் ட்ரை பண்ண, ஓ சுத்திலெல்லாம் வச்சு கட் கட்டியிருக்காங்க. அவங்களோட ஸ்டைலில் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுதான் இது வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதை விட ஒரு ஹைலைட்டே தேவிட்டங்க. தேவி வந்து ரொம்ப ஹைலைட்டாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக சுத்திலு, அதுக்கப்புறம் திருப்புலி அதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இருக்கிறதே ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. காட்டேஜ் டீம் இவங்கெல்லாம் இந்த காட்டேஜ் பற்றி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம வாகனம், நம்ம போகிற வாகனம் இதுதான். அதுக்கப்புறம் ஈஷா லைஃப் பற்றி ஃபுல்லாக இதில் வச்சுருக்காங்க. இதுதான் ஈஷா லைஃப் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே. இந்த சைடு வந்து மிராக்கிள் ஆஃப் மைண்ட். இது வந்து ரூரல் ஹெல்த். ரூரல் ஹெல்த் அப்படிங்கிறது வில்லேஜில் இருக்க பீப்புள்ஸ்க்கு தேவையான வசதிகள், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அது ரூரல் ஹெல்த் ஈஷா மூலியமாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈஷாவில் இத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. என்னோட டிபார்ட்மெண்ட்டு மட்டும் தான் எனக்கு இத்தனை நாள் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ போய் எல்லாத்தையும் டிபார்ட்மெண்ட்டையும் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாகவும் கொடுத்துருக்காங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒரு ஃபன் கேம் வச்சு ரொம்ப ஜாலியாக தான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் ஃபுல்லாக ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. உள்ளே எல்லாமே பண்ணியிருக்கிறது. இந்த நாள் எனக்கு ரொம்ப ஃபன்னாகவும் ரொம்ப ஜாலியாகவும் முடிஞ்சிருக்கு.